கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த புதிய நாளுக்காய் நான் தேவனை துதிக்கிறேன். ஸ்தோத்திரம். நம் கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமும் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, எங்களோடு பேசுங்கப்பா. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எடுத்து வாசிப்போம். சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஒன்பது, அதுல ஒன்று ரெண்டு மூணு வசனங்களை வாசிப்போம். என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கட்டும். என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் என்றேன். நான் மௌனமாகி ஊமையனாயிருந்தேன், நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன். ஆனாலும் என் துக்கம் அதிகரித்தது, என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது. நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது. அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிற சங்கீதக்காரன் தாவீது, நான் நாவி நாவி என்ன பண்ணேன், நான் பாவம் செய்யாதபடிக்கு நான் என்ன பண்ணேன், அதை அடக்கி வைப்பேன்னு சொல்லி. இப்போ அந்த நாவு பயங்கரமான ஒரு காட்டு தீயை போல, இன்னும் சொல்லும் பொழுது இந்த நாவு வந்து ஒரு அநீதி நிறைந்த உலகம் என்று சொல்லப்படுகிறது. நம்ம சரீரத்தில் முக்கியமான பகுதி இந்த நாவு. இந்த நாவு நம்ம எப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம அதை சரியாக செயல்படுத்துகிறோமோ அந்த அளவு நமக்கு ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்கிறார். இந்த இடத்துல சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறான், நான் பாவம் செய்யாதபடிக்கு. இன்னைக்கு வாயினால் என்ன பண்ணுறோம், நான் எந்த பாவமே செய்யலை, ஆனால் என்ன பண்ணுவோம், வாய் வார்த்தையினால் என்ன பண்ணுவோம், நம்ம பாவம் செய்திருவோம். எப்படியாவது நம்ம அதிகமாக எப்படி அதிகமாக நம்ம பேசிகிட்டு இருந்தால் என்ன பண்ணுவோம், நம்ம எப்படியாவது ஒரு பாவத்தை என்ன பண்ணுவோம், ஆனால் வாயில செஞ்சிடுவோம். ஆனாலும் இந்த இடத்துல ஆண்டவரே என்னை அடக்கி வைக்கணும், ஆண்டவரே எனக்கு இந்த கிருபையை கொடுங்கன்னு சொல்லி அமைதியாக இருந்து என்ன பண்ணுறான் தாவீது, தேவனுடைய வசனங்களை அவன் நாவிலே உட்கொள்ளுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நீ அநேக இடத்துல பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே நாவினாலே தேவன் புகழப்பட்டார், நான் கர்த்தருடைய துதிக்கு துதி என் நாவிலே எப்போதும் இருக்கும் என்று சொல்லுகிறார். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஏசாயா தீர்க்கதரிசி வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவர் இந்த நாவில் பார்த்தீங்கன்னா அசுத்தமாக உதடுகளை அசுத்தமான காரியங்கள் பேசிட்டே இருப்பார். ஆனால் கர்த்தருடைய தூதன் அந்த நாவை அந்த தொட்ட பொழுது, அந்த குரடை தொட்ட பொழுது அவ அதறி என்ன பண்ணுறான், ஆண்டவரே நான் அதமான என் பாவங்களை நான் பாவியாக என் மேல் இரக்கமா என்று சொல்லி என்ன பண்ணுறான், ஆண்டவர் சமூகத்தில் கெஞ்சி அவனா அந்த நாவை தேவனுக்கு அவன் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் அவனை பெரிய ஒரு தீர்க்கதரிசியாய் பூமியை மாற்றினார். பார்க்கணும். அறுபத்தாறு புஸ்தகங்களை கொண்டது இந்த வேதாகமம். அறுபத்தாறு அதிகாரமும் அதில் என்ன பண்ணுது, இந்த ஏசாயா தீர்க்க தரிசனத்தில் அந்த நாவை தேவனுக்கு அந்த தேவ மனுஷன் ஒப்பு கொடுத்ததுனால கர்த்தர் அவனை ஆசீர்வாதமாக ஒரு தீர்க்கதரிசியாக, பெரிய தீர்க்கதரிசியாக என்ன பண்ணார், அவனை மாற்றினார். உங்களையும் கூட நிச்சயமாக ஒருவேளை நான் வாய் திறந்தா யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்க, சண்டை வந்துடுமோன்னு சொல்லி பயந்துருக்கு. இல்லை, ஆண்டவர் சமூகத்தில் உங்கள் நாவை ஒப்பு கொடுங்க. நான் கோவப்படுறேன், அதிகமான காரியத்தை பேசுகிறேன், இல்லை, ஆண்டவர் சொல்றாரு நலமானதை பேசும்படி. ஆண்டவர் வசனம் போட்டிருக்கு, என் வாயை கடிவாளத்தால் என்ன பண்ணுவேன், அடைக்கும். எல்லாத்துக்கும் கடிவாளம் வச்சிருக்கு. ஆமாம், சோத்திரம். ஆமாம், குதிரைக்கு ஒரு கடிவாளம் வச்சுருக்காங்க. அந்த கப்பல் ஓடும்போது சுக்கா என்ன பண்ணுறான், அதை சுக்கா அழகாக பண்ண பண்ணுறான், அதை திருப்ப பார்க்க முடியுது. ஒரு சின்ன சுக்கா, ஒரு சின்ன அந்த நாவு தான் சிறிய அவயமான, ஆனால் ஒரு காட்டு தீயை போல என்ன பண்ணுவோம். ஆமாம், நம்ம குடும்பத்தில் வாழும் பொழுது, ஆண்டோட சமூகத்தில் வேலையில் வேலை செய்யும் பொழுது, நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் ஆண்டவர் சமூகத்தில் இந்த காலை நேரத்தில் ஆண்டவரே இந்த நாவை என்ன பண்ணுறேன், நம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. ஆண்டவரே நாவை என்ன பண்ணணும், நலமானதை நான் பேசணும், நல்ல காரியம் நான் வாழ்க்கையில செய்யணும், உம்முடைய ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொண்டு நாவிலே காணப்படுகிறதான நான் செய்த பாவத்தை நான் என்ன பண்ணேன், என் நாவினாலே நான் அறிக்கை செய்து உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ண, இரக்கம் செய்கிற தேவனாக இருக்கிறார். சொல்றான், என் நாவினால் என்ன பண்ண, விண்ணப்பம் செய்வேன் என்று சொல்றான். பாருங்க, நான் மௌனமாகி என்ன பண்றேன், ஆனா சொல்றேன், பேசிக்கொண்டு இருப்பேன், அமர்ந்திருப்பேன். இன்னும் பார்த்தீங்கன்னா யாக்கோபு எழுதுன நீங்க மூன்றாம் அதிகாரத்தை நீங்க வாசிங்கன்னா அதுல யாக்கோபு மூன்றாம் அதிகாரத்துல போட்டிருக்கு பாருங்க, ஆறாம் வசனம், நாவு நெருப்பு தான், அது அநீதி நிறைந்த உலகம், நம்முடைய அவயவங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கரைப்படுத்தி. இன்னைக்கு பாருங்க, கரைப்படுத்தி கொள்ளுதான் இந்த நாவு என்ன பண்ண, அவங்களை கரைப்படுத்தியிருப்பான். சோத்திரம். அந்த நாவை நம்ம சரியா பயன்படுத்தணும்னா ஆண்டுடைய ஆசீர்வாதத்தை, தேவனுடைய நன்மையை நாம் நிச்சயமாக இந்த நாளிலே பெற்றுக்கொள்வோம். இந்த நாவில சரியா நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் என்னென்னமோ செஞ்சேன், என்னென்னமோ செஞ்சேன், என்னை கரப்படுத்திருக்கு, நானே என்னை கரப்படுத்திக் கொள்றேன்னு சொல்லி ஒருவேளை புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்களா? இந்த காலை நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க உங்கள் வாழ்க்கையை. உங்களை ஆவி ஆத்மா சரி முக்கியமாக முக்கியமாக அந்த நாவை ஏசப்பா கிட்ட கொடுங்க. உங்களை சரியாக நல்ல கல்விமான நாவை நம்மளுக்கு என்ன பண்ணுவார், தேவன் தருவார். அழகாக சொல்லப்படுங்க. என்ன பண்ணுவார், சிறிய நெருப்பு எவ்வளவு பெரிய காட்டுத்தீயை எப்படி கொடுத்துருந்தா அந்த ஆறாம் வசனம் வாசம் முழு சரீரத்தையும் கரைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் நரக ஆக்கினியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. பயங்கரமான ஒரு விஷ சந்துமான அந்த நாள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் தேவ சமூகத்தில் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக இந்த காலை நேரத்தில் உன் நாவை விரிவாய் தர நன்மையால் நான் நிரப்புவேன் என்று சொல்லுகிற ஆண்டவர். ஸ்தோத்திரம். எந்த நேரத்தில் குறைவுபட்டு இருக்கிறீங்களா? மனக்கலக்கத்தோடு இருக்கிறீங்க, என்னால் பேச முடியல, என்னால் பேச்சு வரலை அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்களா? இந்த காலை நேரத்தில் கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிறார். நாவை என்ன பண்ண, எதற்கே திறக்கிற, என்னை நோக்கி கூப்பிடு, என் வார்த்தையை எடுத்து வாசி, என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணு, நான் உன்னோடு பேசுவேன்னு சொல்லுகிற ஆண்டவர். நான் ஆண்டவர்கிட்ட கொடுக்கணும்னா நம்ம நிச்சயமாய் நம்மளை ஆஸ்வதித்து ஆமே சோதர பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு இரக்கத்தை கொடுக்கிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். நாம் கண்கள் மூடி ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, நாவினால் நான் பாவம் செய்யாதபடிக்கு என்ன செய்கிறான் தாங்க. இன்னைக்கு பாவம் எவ்வளவு கொடுமையானது ஆண்டவர். இந்த நாவை சரியான ஆண்டவரே பயன்படுத்த பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறார். உம்முடைய ஆளுகை இறங்கி வரும் கல்வாரி ரத்தத்தினால் பிள்ளைகளை மூடிக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்கப்பா. பேச வேண்டிய ஞானத்தை தாங்க. அப்படியே செய்யப்பட நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். காட் பிளஸ் you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.